ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். துப்புரவு பணியாளர்களுக்கு எதிராக நிற்கிறதா தமிழக அரசு? கைகோர்க்கும் ஒட்டுமொத்த தமிழகம். துப்புரவு பணியாளர்களுக்காக களமிறங்கும் கட்சிகள். இதுதான் இன்றைய செய்தியில நம்ம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களாகவே பாத்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு ரிப்பன் மாளிகை கிட்ட வந்துட்டு போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏன் போராட்டம் பண்றாங்க, எதுக்காக போராட்டம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தங்களுடைய வாழ்வாதாரத்தைக்காக மட்டும்தான் அவங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. கண்டினியூஸா ஒருத்தவங்க வேலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. திடீர்னு நாளையிலேருந்து உனக்கு வேலை இல்லம்மா, இது வந்து தனியார் கம்பெனிக்கு மாறிடுச்சு, இனிமே அவங்க சொல்ற வேலை தான் நீங்க பார்க்கணும், அவங்க கிட்டே சம்பளம் வாங்கிக்கங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது யாராக இருந்தாலும் விளிம்பு நிலை மனிதர்கள் குறிப்பாக அவங்க என்ன யோசிப்பாங்க, என்ன நினைப்பாங்க, அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த துப்புரவு பணி செய்பவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக, அன்றாட ஜீவனத்திற்காக போராடும் ஒரு மக்களாகத்தான் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இவங்க எதிர்பார்ப்பது எங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையோ காரோ பங்களாவோ அந்த மாதிரி எதுவும் கொடுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்கவே இல்லைங்க. அவங்க எதிர்பார்ப்பது எங்க வேலைக்கான ஒரு ஊதியம், சிறப்பான ஒரு ஊதியத்தை எங்களுக்கு கொடுங்க, சமூகத்துல எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதை கூட கொடுக்க முடியல அப்படின்னா சமூக நீதி அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியாகத்தான் வந்து இங்க பார்க்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து தினம் தூய்மை பணி வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தூய்மை பணிக்கு வந்து எங்களுக்கான ஒரு சிறந்த உபகரணங்கள் கொடுங்க, பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது கேட்பது கூட வாங்க தப்பு. சாதாரணமாவே நம்ம வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்றதுனாலுமே நம்மளுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கு. தெருவையே கூட்டி கிளீன் பண்றாங்க, அந்த ஏரியாவையே கூட்டி கூட்டி கிளீன் பண்றாங்க அப்படின்னும் போது எவ்வளவு சிரமமான ஒரு வேலை, எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அந்த வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு சிறந்த உபகரணங்கள் கூட எங்களுக்கு கிடையாது, ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள் கூட எங்களுக்கு கிடையாது அப்படின்றாங்க. இது கேட்பது கூட வந்து தவறு அப்படின்னா வேற என்னதான் கேட்குது கவர்மெண்ட் கிட்ட அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்கு வாதமாக வைக்கப்படுது. இன்னொரு விஷயம், உங்களுக்கு தான் பேட்டரி வண்டியெல்லாம் கொடுத்துருக்காங்களே, நீங்க அதுல போய் தானே நீங்க வந்து குப்பையெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. இதுல டீப்பா தீவிரமா நம்ம உள்ள இறங்கி பார்த்தோம் அப்படின்னா, அந்த பேட்டரி கார் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு தெருவுக்குண்டான ஒரு குப்பையே வந்துட்டு அள்ளுறதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த பேட்டரி கார் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அந்த பேட்டரி வந்து அதுல இருக்கும். நம்ம அதிகமான தெருக்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்டரி வந்துட்டு நிற்காது. இதுக்கும் வந்துட்டு மாநகராட்சியில நம்மளுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க, நாங்க என்னமோ வேணும்னே அந்த வண்டியை தூக்கிட்டு எங்கேயோ ஊர் சுத்த போற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாட் வருது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. இதுவும் வந்து அவங்களுடைய கோரிக்கையாக தான் வந்து பார்க்கப்படுது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியில நிறைய பேக்ஸ் பேக்ஸா கட்டி இருக்கிறத வந்து டம்ப் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. நம்மளே சாலைகளில் கடக்கும்போது நிறைய வண்டிகளை பார்த்துருப்போம், அது எந்த அளவுக்கு அந்த வண்டியை டம்ப் பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு. கொரோனா காலத்திலையும் சரி, மழை வெள்ளம் வந்த பாதிப்புலையுமே சரி, முன்கள பணியாளர்களாக எதற்கும் துணிந்தவர்களாக நின்று பணியாற்றியவர்கள் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னா அதுக்கு மிகையல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியவே வராதீங்க, நோய்கள் பரவும், உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படின்ற சொன்னப்ப கூட மருத்துவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த சமூகத்தை சுத்தமாக வைத்திருப்பதில் ஒரு மிகச்சிறந்தவர்கள் அவர்கள் மட்டும்தான். அவங்க இல்லை அப்படின்னா இந்த ஊரு இவ்வளவு சுகாதாரமா இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனா அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் வந்து தமிழக அரசு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் இங்க ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. எங்களுடைய கோரிக்கையை வந்து ஏத்துக்கங்க, எங்களை வந்து தனியார் மயமாக்காதீங்க, அரசு கூடவே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்துட்டு பணி பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு கடந்த சில நாட்களை வந்து ரிப்பன் மாளிகை வாசல்ல வந்து அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துலலாம் போராட்டம் பண்ணக்கூடாது, இது போராட்டம் பண்றதுக்கான ஏரியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை வந்து அப்புறப்படுத்துவதில் தான் வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ரொம்ப தீவிரமா முனைப்பு காட்டிட்டு இருக்கே தவிர, அவங்கள கூப்பிட்டு வாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்ற கேட்பதற்கு கூட யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு அரசு தரப்பினுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனமாக வந்து பார்க்கப்பட்டுட்டு வருதுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, mayor priya அவர்கள் வந்துட்டு நாங்க வந்து கூப்பிட்டு பேசணும், எங்களுடைய எந்த இதுக்குமே வந்துட்டு அவங்க வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் வந்துட்டு எங்களுடைய பேச்சுவார்த்தைகள்லாம் வந்துட்டு மொத்தமா தோல்வி அடைந்து விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டிருந்தாங்க. நகர்ப்புற அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் வந்துட்டு இதுக்கு மௌனமாகவே தான் இருக்கிறாரே தவிர்த்து அவர் என்ன ஸ்டெப் எடுக்கிறாரு, என்ன பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு, அதன் மூலமா என்ன தீர்வு கண்டாரு அப்படிங்கிறத வந்துட்டு இது வரைக்கும் வெளிப்படையாக எதுவுமே சொல்லவே படலை. இந்த போராட்டங்கள் வந்து நடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்துட்டு உத்தரவு போடுறாங்க. போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இரவோடு இரவாக தமிழக அரசு மேற்கொண்ட இந்த ஒரு முயற்சியானது, இந்த ஒரு நடவடிக்கை, முயற்சின்னு கூட சொல்ல முடியாது, இந்த ஒரு நடவடிக்கை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேலி கூத்தாகவும் ஒரு விமர்சனத்துக்குள்ளாகவும் தான் வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு வருது. என்ன மாதிரி சமூக நீதி உள்ள ஒரு ஆட்சின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவங்க சமூக நீதியோடவா நடந்துக்கிறாங்க? இரவோடு இரவாக பெண்களையும், ஏன் கர்ப்பிணி பெண்களை முதல் கொண்டு இது சமூக விரோதிகள் மாதிரி அடைச்சி வச்சு இழுத்துட்டு போறதும், கை ஓங்குவதும், காவலர்களுக்கு அவர்களை அடிப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. வேகமா இழுத்துட்டு போறாங்க. அதுல பாதி பேர் மயங்கிய நிலையில வந்து இருந்திருக்கிறாங்க. அப்படின்னும் போது எந்த மாதிரியான ஒரு சமூகத்துல வந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? ஜெய் பீம்னு முழக்கமிட்டு அங்க இருக்கிற போராட்டக்காரர்கள் பெண்கள் வந்துட்டு மயங்கிய நிலையில வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட திருமண மண்டபங்களையும் சமூக நல கூடங்களையும் வந்து அவங்களை அடைச்சி வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அவர்களுக்காக போராட்டத்தில் குதித்த அந்த லாயர்ஸ், லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களையுமே பாத்தீங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல பாதி பேர் எங்க வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க தங்களுடைய உரிமைக்காக போராடினா அரெஸ்ட் பண்ணுவீங்களா? உரிமைகளுக்காக போராடவே கூடாதா? போராடி போராடியே ஆட்சி கட்டிலை பிடித்தவர்கள் திமுகவினர் அப்படின்னு சொல்லுவாங்க. போராட்டம் திமுக நடத்தாத போராட்டமா? திமுக முன்னெடுக்காத போராட்டமா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எல்லாம் முன்னெடுத்து பாருங்க, எவ்வளவு போராட்டங்களை பண்ணியிருப்பாங்க. அப்படி போராட்டத்தின் மூலமாக உரிமைகளை நிலைநாட்டிய இந்த திமுக அரசு இப்ப போராட வந்தவங்களை போராடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க மட்டும் இல்ல, கடந்த சில வருடங்களாகவே பாத்தீங்க அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து போராட்டம் அப்படின்னு கேட்டாலுமே வந்துட்டு அனுமதிப்பது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. கேட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்திருப்பாங்க அப்படின்றத இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். இது வெறும் திமுக அரசுக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை முன்வைப்பதா அப்படின்னா அது கண்டிப்பா நிச்சயமாக கிடையாது. விளிம்பு நிலை மனிதர்கள், விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு குரலாக, ஒரு சமூக குரலாக வந்துட்டு எல்லா பக்கமும் வந்து எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன கேட்கிறாங்க? உங்க பேரம்பேத்திங்க படிக்கிற ஸ்கூல்ல எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுங்கன்னு கேட்கல, உங்களை மாதிரி ஒரு ஆடம்பர வாழ்க்கை வேணும் அப்படின்னு கேட்கல, பணி பாதுகாப்பு கொடுங்க, எங்க வேலைகளுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. சமூக நீதி இந்த ஒரு வார்த்தையை வச்சுதான் நீங்க வந்து அரியணையை ஏறினீங்க. ஸோ அரியணையை ஏறிய இந்த நேரத்துல இந்த சமூக நீதி வந்து காக்கப்பட்டுக்கிட்டு வருதா? துப்புரவு பணியாளர்களுடைய நிலை என்ன? இனி அடுத்த கட்டத்துக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க? வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இந்த சமயத்துல வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணின தூய்மை பணியாளர்களை வந்துட்டு எப்படியாவது சமாதானப்படுத்தணும், ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அதுக்காக வந்துட்டு திமுக அரசு சில நலத்திட்ட உதவிகளை வந்துட்டு அள்ளி வீசியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்துட்டு உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 10 லட்சம் ரூபாய் அவர்கள் அளவுக்கு வந்துட்டு காப்பீடு இன்சூரன்ஸ் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியின் போது துப்புரவு தொழிலாளர்கள் இறக்க நேரிட்டால் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஒரு சிறப்பு திட்டம் வந்து உருவாக்கப்படும். அவங்களுக்கான குடியிருப்புகள் வந்துட்டு 30,000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அல்லது வீடுகள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்க எப்பயோ பண்ணியிருக்க வேண்டியது, ஆட்சிக்கு வந்த உடனே பண்ணியிருக்க வேண்டியது தானே. போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் இப்படி ஒருத்தங்க இருக்காங்க, இப்படி வேலை பார்க்குறவங்க ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்றதே அரசினுடைய கண்களுக்கு தெரிகிறதா அப்படிங்கிறதா சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்துக்களா வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராத்திரியோட ராத்திரியா வந்துட்டு பெண்களையும் கர்ப்பிணி பெண்களையும் வந்து அங்க போராடிக்கிட்டு இருந்தவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா coolie படத்துக்கு வந்துட்டு சிஎம் அவர்கள் அந்த ப்ரிவியூ ஷோ பார்த்துட்டு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கார். எந்த மாதிரியான ஒரு சமூகத்துல வந்துட்டு சிஎம் வந்து இருக்காரு, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இதை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ திமுக அரசு இந்த நேரத்திலாவது விழித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் வந்துட்டு அந்த கட்சிக்குள்ளேயே வந்து பேசிக்கிறாங்க. திமுக கட்சி நிர்வாகிகளுக்கே இது வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக வந்துட்டு நிறைய கட்சிகள் வந்து களத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தவெக அவனுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம், உழைப்பவர்களுக்கான ஒரு வர்க்கம், அவர்களுக்காக இயங்கும் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கே சென்றார்கள், எங்க போனீங்க, என்ன ஆச்சு, இவ்வளவு பேர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க என்ன பேச போறீங்க அப்படின்னு ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்க கட்சி பேரத்துல வந்துட்டு சீட்டு பேரத்துல வந்து கொஞ்சம் மும்முரமா இருக்காங்க போல. எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றது அவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே திமுக கூட்டணியில வந்து அங்கம் வகிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல அவங்க கூட தோளோடு தோள் நின்றுக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சிஎம் பின்னாடி சுத்துறதுலயே அவங்களுக்கு பாதி நேரம் பொழுது போகுது, கரெக்டா இருக்கு போல. ஸோ உழைக்கும் வர்க்கத்துக்கு கூட துணை நிற்க முடியாத இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஓட்டு கேட்டு மக்களிடம் எப்படி வருவார்கள் அப்படிங்கிறத தேர்தல் நேரத்துல தான் பொறுத்திருந்து பார்க்கணும். இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டுடன். வணக்கம்.